பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க.
உங்களோட ஓசியா பஸ்ஸில் போய், உங்களோட ஓசியா பஸ்ஸில் போய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்கள் கஷ்டப்படாம 4 மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. 4 மணிக்கு மேலே உங்களோட ஓசியா பஸ்ஸில் போய், உங்களோட ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ்ஸு விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தே ஏறி போகிறீங்க, நீங்களும் ஓசியாத்தே ஏறி போகிறீங்க.
திமுக அமைச்சர் முதல் எம்எல்ஏ வரை பெண்களை இவ்வாறு இழிவுபடுத்தி பேசுவது தொடர்கதை ஆகி வருகிறது. நாங்கள் பெரியாரின் வழியை பின்பற்றுபவர்கள். பெண் உரிமை, பெண் சமத்துவம் என கூச்சல் போடுவது திமுகவின் அரசியல் நாடகம் மட்டுமே என்பது திமுகவினரின் பேச்சுகள் மூலமே அம்பலமாகிறது.